சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சிரியாவிற்கு விரைந்த அமெரிக்க தூதர்கள் எடுக்கப்படவுள்ள முக்கிய முடிவு, புத்துயிர் பெறும் சிரியா ஆப்கானிஸ்தானாக மாற்ற விரும்பவில்லை அகமது அல் ஷாரா, யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு நிதியளிப்பதை நிறுத்துவதாக ஸ்வீடன் தகவல், காசா உதவி அமைப்பை israel ஆயுதமாக்கியுள்ளது கொந்தளிக்கும் ஐநாவின் அதிகாரி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தற்போது சிரியாவை ஆட்சி செய்யும் இஸ்லாமியர் தலைமையிலான ஆட்சியாளர்களுடன் நேரடியாக பேசுவதற்கு அமெரிக்க தூதர்கள் சிரியாவிற்கு வந்துள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சிரியாவில் நீண்ட உள்நாட்டு போர் தொடங்கியதில் இருந்து முறையான வகையில் america ராஜதந்திர பணியில் ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் உயர்மட்ட மத்திய கிழக்கு ராஜதந்திரி பார்பரா லீஃப், பணைய கைதிகள் விவகாரங்களுக்கான ஜனாதிபதி தூதர் டோயர் கார்ஸ்டென்ஸ் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட மூத்த ஆலோசகர் டேனியல் டூபிஸ்டின் ஆகியோர் தற்போது சிரியா ஆட்சியாளர்களுடன் கலந்துரையாடுகின்ற பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிரியாவின் எதிர்ப்பை மீறி தலைநகரமான டமாஸ்கஸுக்கு செல்லும் முதல் அமெரிக்க ராஜதந்திரிகள் இவர்களாகும். அமெரிக்காவால் பயங்கரவாத குழுவாக நியமிக்கப்பட்ட ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் மற்றும் சிவில் சமூகத்தின் பிரதிநிதிகளை அமெரிக்க ராஜதந்திரிகள் சந்திப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன், சிரியர்களுடன் தங்கள் நாட்டின் எதிர்காலத்துக்கான அவர்களின் பார்வை மற்றும் america அவர்களுக்கு எவ்வாறு உதவ முடியும் போன்ற விடயங்களை கலந்தாலோசிப்பார்கள் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். அடுத்து, சிரியா போரினால் சோர்வடைந்துள்ளதாகவும் அதன் அண்டை நாடுகளுக்கோ அல்லது மேற்கத்திய நாடுகளுக்கோ தங்கள் நாட்டால் அச்சுறுத்தல் இல்லை என்றும் சிரியாவின் தற்போதைய தலைவர் அகமது அல் ஷாரா கூறியுள்ளார். சிரியாவின் தலைநகரம் டமாஸ்கஸில் பிபிசிக்கு அளித்த பேட்டியில் சிரியா மீதான பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும், ஏனெனில் அவை முந்தைய ஆட்சியை இலக்காக வைத்து மேற்கொள்ளப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களையும் ஒடுக்குமுறையில் ஈடுபட்டவர்களையும் ஒரே மாதிரியாக நடத்தக்கூடாது என்று அல் ஷாரா சுட்டிக்காட்டியுள்ளார். ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பு பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அகமது அல் ஷாரா தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் அல் ஹொய்தாவிலிருந்து பிரிந்து வந்து தொடங்கப்பட்ட குழுவாக ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் அமைப்பு அறியப்படுவதால் america, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐநா உட்பட பல சர்வதேச அமைப்புகளால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் ஒரு பயங்கரவாத குழு அல்ல என்று கூறும் ஷாரா, அக்குழுவை சேர்ந்தவர்கள் பொதுமக்களையோ அல்லது பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளையோ குறிவைக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். முந்தைய அசாத் ஆட்சியில் நடந்த குற்றங்களால் தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவே அக்குழுவினர் கருதுகின்றனர். மேலும் சிரியாவை ஆப்கானிஸ்தானாக மாற்ற அவர் விரும்புவதாக கூறப்படும் கருத்தையும் மறுத்துள்ளார். ஒவ்வொரு நாடும் வெவ்வேறு விதமான கலாச்சாரங்களுடன் வித்தியாசமானவை என அவர் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் ஒரு பழங்குடி சமூகமாக இருந்தது. சிரியாவில் வித்தியாசமான மனநிலை இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும் என்பதை தான் பின்பற்றுவதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிரியாவின் வடமேற்கு மாகாணமான இட்லிப் பற்றி குறிப்பிடுகையில் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு பல்கலைக்கழகங்கள் உள்ளன என்று ஷாரா கூறினார். அது குறித்து மேலும் பேசிய அவர் பல்கலைக்கழகங்களில் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமான பெண்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் மது அருந்துவது அனுமதிக்கப்படுமா என்ற கேள்விக்கு பல விடயங்கள் சட்ட ரீதியானவை என்பதால் அதை பற்றி பேச எனக்கு உரிமை இல்லை என்று ஷாரா தெரிவித்தார். இந்த குழு சட்ட ரீதியான பிரச்சனைகள் குறித்து முடிவு செய்ய அரசியலமைப்பை இயற்றுவதற்கு சிறிய சட்ட நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று உள்ளது. எந்த ஆட்சியாளரோ அல்லது அதிபரோ அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார். அடுத்த சில மாதங்களில் சிரியாவின் புதிய ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகள் சிரியா எந்த மாதிரியான நாடாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் எப்படி ஆட்சி செய்ய விரும்புகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் சிரியாவில் ஆட்சி நிலை மாறியதைத் தொடர்ந்து வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ள அந்நாட்டு மக்கள் தாங்களாகவும் தஞ்சமடைந்த நாடுகளின் உத்தரவின் பேரிலும் தாய்நாட்டிற்கு திரும்பி வருகின்றனர். இந்நிலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த சிரிய அகதிகளின் நிலை தொடர்பில் ஆஸ்திரியா பரிசீலனை செய்து வருவதாக சேஞ்சலர் கார்ல் நெஹாமர் தெரிவித்துள்ளார். சிரியர்களின் புகலிட கோரிக்கைகளை செயலாக்குவதை இடைநிறுத்திய ஒரு டசின் ஐரோப்பிய நாடுகளில் ஆஸ்திரியாவும் ஒன்று. சிரிய அகதிகள் இனி அரசியல் துன்புறுத்தலுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்பது தொடர்பான கடிதம் ஒன்று வெளியான நிலையிலேயே ஆஸ்திரியா சேஞ்சலர் கார்ல் நெஹாமர் விளக்கமளித்துள்ளார். இது மட்டுமின்றி சிரியாவின் பாதுகாப்பு நிலைமையை மறு ஆய்வு செய்து அங்கு நாடு கடத்தப்படுவதை அனுமதிக்க வேண்டும் என்றார். இருப்பினும் சிரியா அகதிகள் தாமாகவே முன்வந்து நாடு திரும்ப கோரினால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் யூரோ உதவித்தொகை அளிக்கப்படும் என்று கார்ல் நெஹாமர் தெரிவித்துள்ளார். மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கும் குறைவாக நாட்டில் இருக்கும் சிரியர்களின் பாதுகாப்பிற்கான தகுதியை ஆஸ்திரியா இப்போது மதிப்பாய்வு செய்து வருகிறது என அவர் தமது சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரிய சட்டமானது சில சந்தர்ப்பங்களில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்ட ஐந்து ஆண்டுகளுக்குள் அதை ரத்து செய்யவும் அனுமதிக்கிறது. இந்நிலையில் ஆஸ்திரியாவில் புகலிட கோரிக்கையாளர்களின் மிகப்பெரிய எண்ணிக்கை சிரியர்கள் என்றே கூறப்படுகிறது. இதனாலேயே ஆஸ்திரியா இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சிரியாவின் அரசியலமைப்பை பொறுத்தவரையில் இந்த நிலையில் இதுவரை எவரும் ஆட்சியமைக்க உரிமை கோராததை அடுத்து ஆஸ்திரியாவின் ஜனாதிபதி புதிய அரசாங்கத்தை அமைக்க உத்தரவு வழங்கியுள்ளார். தற்போது அவர் கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொருட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து எகிப்தின் தலைநகரமான கெய்ரோவில் டி எயிட் உச்சி மாநாட்டில் துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் israel மீது ஆயுத தடையை விதிக்கவும் அந்த நாட்டுடனான வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் பிராந்தியத்தில் அதன் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பேற்க சர்வதேச அளவில் அதை தனிமைப்படுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்லாமிய நாடுகளாக இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும் என்றும் எர்டோகன் தெரிவித்துள்ளார். மேலும் பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதிக்கு ஒன்றுபட்ட நிலைப்பாடு முக்கியமானது என்று வலியுறுத்தியுள்ளார். அடுத்து யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு நிதியளிப்பதை நிறுத்துவதாக ஸ்வீடன் தெரிவித்துள்ளது. குறித்த இந்த தகவலை ராய்டர்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. பலஸ்தீனிய அகதிகள் மற்றும் அவர்களின் வழித்தோன்றல்களுக்கான ஐநா ஏஜென்சிக்கு ஸ்வீடன் இனி நிதியளிக்காது என்று யுஎன்ஆர்டபிள்யூஏக்குரிய நோர்டிக் நாட்டின் உதவி மந்திரி பெஞ்சமின் டவுசா அந்நாட்டு ஊடகமான டிவி ஃபோர் நெட்வொர்க்கிடம் கூறியுள்ளார். அதற்கு பதிலாக ஸ்வீடன் காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகளை மற்றைய உதவி நிறுவனங்கள் மூலம் மேம்படுத்தும் என்று அமைச்சர் மேலும் கூறியதாக ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து காசா உதவி அமைப்பை israel ஆயுதமாக்கியுள்ளது என ஐநாவின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அவர் குறிப்பிடுகையில், உதவி அமைப்பு ஆயுதமாக்கப்பட்டது போல் தெரிகிறது. காசா மக்களுக்கு நாம் வழங்குவது உண்மையிலேயே அவர்களுக்கு தேவைப்படுவதில் ஒரு பகுதியை மட்டுமே என்று மனிதாபிமான ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகத்தின் தலைவர் ஜார்ஜியோஸ் பெட்ரோ பவுலோஸ் கூறினார். ஒரு மெய்நிகர் செய்தி மாநாட்டின் போது பேசிய ஐநா அதிகாரி, இஸ்ரேலிய அதிகாரிகள் சோதனை சாவடிகளை திறக்க விரும்பவில்லை. இஸ்ரேலின் இந்த செயல்பாடு முக்கிய பொருட்களை வழங்குவதை தடுக்கிறது என தெரிவித்துள்ளார். அத்துடன் உதவி பொருட்களுடன் தெற்கு காசாவுக்குள் செல்ல முயலும் வாகன தொடரணிகள் பெரும்பாலும் இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் சூறையாடப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக உதவி பணியாளர்கள் உதவி பொருட்களை கொண்டு செல்வதற்கு ஒவ்வொரு நாளும் பயங்கரமான விளைவுகளை சந்திக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். நான் மக்களை பட்டினியாலும் குளிரால் இறக்க அனுமதிக்க வேண்டுமா? பசியை தணிக்க அதிக உணவை கொண்டு வருகின்றோமா அல்லது தங்குமிடத்திற்கு அதிகமான பிளாஸ்டிக் தாள்களை கொண்டு வருகின்றோமா என பெட்ரோ பவுலோஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.